Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தில் புதிய அறிவிப்பை வந்து தமிழக அரசு தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா கலைஞரின் கனவு இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் தமிழகத்தில் செயல்படுத்திகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த திட்டத்தில் இப்போ புதிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஆல்ரெடியே பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்தை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ குடிசை இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கமாகவே இருந்துகிட்ருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அடுத்த ஆறு ஆண்டுகளில் ஒரு எட்டு லட்சம் காங்கிரீட் வீடுகள் கட்டி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது இந்த ஒரு ஆண்டுக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் ஒரு லட்சம் காங்கிரீட் வீடுகள் கட்டி கொடுக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஒவ்வொரு வீட்டோட மதிப்பும் பார்த்தீங்கன்னா மூன்றரை லட்சம் அப்படின்னாங்க. ஸோ இப்போ அந்த திட்டத்தோட முக்கிய அப்டேட் ஒன்று வெளியாக இருக்குது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அதோட செய்தித்தாள் செய்தித்தாள் வெளியீடு எண் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு, நாள் பார்த்தீங்கன்னா பதினெட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி தான் வெளியாயிருக்கு. கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்திற்கு தமிழக அரசால் மேலும் ஒரு நானூறு கோடி நிதி ஒதுக்கீடு அப்படிங்கிறாங்க. அதில் மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டில் ஒரு லட்சம் புதிய காங்கிரீட் வீடுகள் கட்டுவதற்கு ஒரு வீட்டிற்கு மூன்று லட்சம் வீதம் மொத்தம் மூணாயிரத்தி ஐநூறு கோடி நிதி ஒதுக்கீடு அனுமதி ஆணை வழங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் கிராமப்புற பகுதிகளில் ஏறத்தாழ எட்டு லட்சம் குடிசை வீடுகள் உள்ளதாக அனைவருக்கும் வீடு என்ற கணக்கெடுப்பின் வழியாக கண்டறியப்பட்டதன் அடிப்படையில் குடிசையில்லா தமிழ்நாடு என்ற இலக்கினை அடையும் பொருட்டு எதிர்வரும் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் ஊரகப் பகுதிகளில் ஆறு வருடங்களில், அதாவது அடுத்த ஆறு வருடங்களில் எட்டு லட்சம் காங்கிரீட் வீடுகள் புதிதாக கட்டித்தர அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதன்படி இந்த நிதியாண்டில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்தில் ஒரு லட்சம் வீடுகள் கட்டுவதற்காக அனுமதி தற்போது வழங்கப்பட்டு அதற்கான பணிகளும் நடைபெற்று வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் கட்டப்படும் வீட்டின் பரப்பளவு சமையலறை உட்பட முன்னூற்றி அறுபது சதுரடி ஆகும். பயனாளிகளின் நிதிச்சுமையை குறைக்கும் பொருட்டு இந்த திட்டத்தின் கீழ் டான்சம் சிமெண்ட் மற்றும் இரும்பு கம்பிகள் குறைந்த விலையில் கொள்முதல் செய்யப்பட்டு துறை மூலம் தற்போது வழங்கப்பட்டு வருகிறது. வீட்டின் கட்டுமானத்திற்கு ஏற்ப தரைமட்ட நிலை, ஜன்னல் மட்ட நிலை, கூரை வேயப்பட்ட மற்றும் பணி முடிவுற்ற பின் என நான்கு தவணைகளில் ஒற்றை ஒருங்கிணைப்பு வங்கி கணக்கு, அதாவது சிங்கிள் நோடல் அக்கவுண்ட் மூலம் தொகை நேரடியாக பயனாளிகளுக்கு விடுவிக்கப்பட்டு வருகிறது. இதுவரை தமிழக அரசால் ஆயிரத்தி ஐநூற்றி ஒரு கோடி நிதி ஒதுக்கீடு வழங்கப்பட்டு பயனாளிகளுக்கு வீட்டின் கட்டுமான நிலைக்கு ஏற்ப எட்நூற்றி அறுபது கோடி விடுவிக்கப்பட்டுள்ளது. மேலும் துறை மூலம் வழங்கப்படும் சிமெண்ட் மற்றும் இரும்பு கம்பிகள் என நூற்றி முப்பத்தி ஐந்து கோடி வழங்கப்பட்டுள்ளது. ஆகவே மொத்தம் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து கோடி இதுவரை கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் செலவினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கலைஞரின் கனவு இல்ல திட்டம் மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட ஒரு லட்சம் வீடுகளும் விரைவாக கட்டப்பட்டு வருகிறது. இதனை கருத்தில் கொண்டு வீடுகளின் கட்டுமான பணிகளை துரிதப்படுத்தும் பொருட்டு தமிழ்நாடு அரசு மேலும் ரூ நானூறு கோடி விடுவித்து ஆணை வழங்கியுள்ளது. தற்போது வரப்பெற்றுள்ள நானூறு கோடியும் சேர்த்து மொத்தம் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒரு கோடி பெறப்பட்டு கட்டுமான நிலைக்கு ஏற்ப பயனாளிகளின் வங்கி கணக்குக்கு நேரடியாக தொகை விடுவிக்கப்பட்டு வருகிறது. இந்நிதியாண்டிற்குள் அனைத்து வீடுகளும் கட்டி முடிக்கப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர தமிழக அரசால் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஸோ அதாவது கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தில் மொத்தம் ஆறு வருஷம் இதை வந்து செயல்படுத்த போகிறாங்க. முதலாண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ தற்போது நடக்கக்கூடிய இந்த ஆண்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சம் காங்கிரீட் வீடுகள் ஆல்ரெடி வந்து ஒதுக்கிட்டாங்க. ஸோ யார் யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த வீடுகளுக்காக பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒரு கோடி நிதி வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஸோ நீங்களும் கலைஞர் கனவு இல்ல திட்டம் மூலமாக வீடு கட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அதோட அமௌண்ட் வந்து இப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா நானூறு கோடி, ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பத்தி ஒரு கோடியாக இருந்தது. இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு நானூறு கோடி வந்து விடுவித்து அரசாணை வழங்கியுள்ளது தமிழக அரசு அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த ஆண்டில் உங்களுக்கு கலைஞர் கனவு இல்லம் திட்டம் கிடைக்கல அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. ஸோ அடுத்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த திட்டத்தின் மூலமாக பயனாளியை இணைஞ்சிக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ இது இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சோசியல் எக்கனாமிக் மூலமாக பார்த்தீங்கன்னா அதாவது அவங்க வறுமை கோட்டிற்கு கீழே இருப்பாங்க, குடிசை வீட்டில் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னுரிமை கொடுத்து கொடுத்தாங்க. சப்போஸ் நீங்கள் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனாக இருக்கீங்க, குடிசை வீட்டில் இருக்கீங்க அப்படின்னாலுமே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு முன்னுரிமை வந்து அடுத்த வருஷம் கொடுப்பாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ஆறு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து ஏப்ரல்லேருந்து நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிக்கலாம். அதாவது அப்ளை பண்ணுறதுனா முன்கூட்டியே வந்து உங்களோட கிராம வில்லேஜ் அலு ஆஃபீஸில் நீங்கள் அப்டேட் பண்ணலாம். அதே மாதிரி கிராம அலுவலர்கிட்ட, அதே மாதிரி ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட, ஸோ அதே மாதிரி அங்கே கிளர்க் இருப்பாங்க, அவங்கள்ட்ட எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து அப்டேட் பண்ணி வைக்கணும். அதாவது ஸ்கீமில் நானும் வந்து பெற தகுதியுள்ளவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களோட ஸோ எக்கனாமிக்கலி வீக்கராக இருக்கீங்களா, அதே மாதிரி உங்களோட ஆண்டு வருமானம் கம்மியாக இருக்கா, குடிசை வீட்டில் இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து அப்டேட் பண்ணி வைங்க அவங்கள்ட்ட. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு இருபத்தி ஆறு கண்டிப்பாக கணக்கு எடுத்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது புதிய லிஸ்ட்டு தான் வந்து அவங்க எடுப்பாங்க. ஸோ புதிய லிஸ்ட் எடுத்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கலைஞர் கனவு இல்ல திட்டம் கிடைக்கும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பை, டேக்கர்.